அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லா வல்ஹம்துலில்லா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபி ரசூலில்லா வலா ஆலிஹி வஸஹ்பி அல் ஃபைஸீன் இப்ரித்துல்லா. அம்மாபாத். மோமின்களே, ரபியுல் அவ்வல் மாதத்தின் தொடக்கத்தில் நாம் எல்லாருமே இருக்கின்றோம். புனிதமான ரபியுல் அவ்வல் மாதம் நம்மிடத்தில் வர இன்னும் சிறிது நேரம் மட்டுமே இருக்கிறது. புனிதமான இந்த ஒரு மாதத்தை நாம் நஷ்டமடைந்து விடக்கூடாது. காரணம், இந்த ஒரு மாதம் வரும்போது புண்ணியங்கள் நிறைந்த பூக்காலம், நமது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்ததால் சிறப்பு நிறைந்த மாதமாகிய ரபியுல் அவ்வல் மாதம் நம்மிடத்தில் வந்து கொண்டே இருக்கிறது. ரபியுல் அவ்வல் மாதம் என்றவுடன் சொர்க்கத்துக்கு கூட சந்தோஷமாம். காரணம், சொர்க்கத்தை இறைவன் படைப்பதற்கு காரணமானவங்க தான் நமது இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த உலகில் உள்ள சகல படைப்புக்கும் ரபியுல் அவ்வல் மாதம் வருகிறது என்றவுடன் மகிழ்ச்சியும் ஆர்வமாக இருக்கும். சொர்க்கம் மட்டுமல்ல, இந்த உலகம் படைக்க காரணமும் நமது இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான். ஆதம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹு தாலா ரூஹு வழங்கினான். ரூஹு வழங்கி கண்ணிற்கு பார்வையும் வழங்கினான். கண்ணிற்கு பார்வை வழங்கிய போது முதன் முதலாக ஆதம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவங்க பார்த்தது அர்ஷே ஆகும். அந்த அர்ஷில் எழுதியிருந்தது முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெயர். மூமின்களை, நமக்கு எல்லாருக்குமே இது ஆச்சரியமான ஒன்றுதான். ஆதம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவங்கள தான் முதன் முதலாக அல்லாஹு தாலா படைத்தான். அந்த ஆதம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவங்க கூட முதலில் பார்த்தது நமது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெயரை. இந்த மாதத்தில் அளவில்லா சிறப்புண்டு. அதனாலேயே மோமின்களை இந்த மாதத்தை நிசாரமாக நம்ம பார்க்கக்கூடாது. அற்புத அற்புதங்கள் நிறைந்த ஒரு மாதமாகும். இந்த மாதத்தை தான் நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகில் அனுப்புவதற்கு வேண்டி இறைவன் தேர்ந்தெடுத்த ஒரு மாதமாகும். இந்த ஒரு மாதத்தில் நமது முசீபத்து எல்லாம் நீங்கி செல்வம் பெருக, எல்லா பிரச்சனைகளும் நீங்க, சொர்க்கத்திற்கு போக எளிதான ஒரு வழியையும், அதேபோல் துனியாவில் வாழும்போது நல்ல அந்தஸ்தோடு மற்ற நபர் முன்னாடி தலை குனிந்து நிற்கக்கூடிய ஒரு நிலை வராமல், மற்ற நபரிடம் கைகளை நீட்டி சென்று நிற்கக்கூடிய ஒரு நிலை வராமல், எல்லா கடன்களும் அடைந்து செல்வந்தனாக சதக்கா செய்ய, இப்போ செல்வந்தன் ஆனாதான் யாருக்கும் சதக்கா செய்ய முடியும். அப்படி சதக்கா செய்யவும் செல்வந்தனாகவும் ரிஸ்க்கு பெருகவும் பணமும் வசதியும் நம்மிடத்தில் வரவும் ஒரு எளிதான வழியை, ஒரு மகத்தான சலவாத்தை பற்றி இன்னைக்குள்ள இந்த வீடியோவில் நான் உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். இந்த ஒரு மாதம் சலவாத்தை நாம் அதிகப்படுத்த வேண்டிய மாதம் என்று எல்லாருக்கும் தெரியும். இந்த ஒரு மாதத்தில் நாம் இந்த ஒரு சலவாத்தை ஓதும் போது நமது நூறு ஆசைகள் நிறைவேறி கிடைக்கிறது. அந்த அளவிற்கு மகத்துவம் நிறைந்த ஒரு மாதமாகும். மகான்கள் கற்றுத்தந்தது சலவாத்து கொண்டு நிறைவேற முடியாத எந்த ஒரு விஷயமும் எந்த ஒரு காரியம் கிடையாது என்று. அதேபோல் இறைவனுக்கும் சலவாத்தை விட எந்த ஒரு விஷயமும் பெரியதாக கிடையாது என்று. இறைவன் அதிகமாக நேசிப்பது சலவாத்தை. அது அது ஒரு பெரிய விஷயமா இருப்பதாலே தான் இறைவனும் மலக்குமார்களும் சலவாத் ஓதுகிறாங்க. அதனால மனிதர்களை நீங்களும் ஓதுங்க அப்படின்னு மோமினான மனிதர்களும் சலவாத் ஓதுங்க அப்படின்னு நமக்கு கற்று தந்திருக்கிறது. திருமறை குரானில் அல்லாஹு தாலா கூறுகிறான், நபியே நீங்கள் கூறுங்கள், நீங்கள் அல்லாவை நேசிப்பீர்களானால் என்னை பின்பற்றுங்கள், அல்லாஹ் உங்களை நேசிப்பான், உங்கள் பாவங்களை உங்களுக்காக மன்னிப்பான் என்று.
நமது இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்காங்க, உங்களில் ஒருவர் தன்னுடைய குழந்தையை விட இன்னும் தன்னுடைய பெற்றோரை விட இன்னும் அனைத்து மக்களை காட்டிலும் என்னை பிரியப்படுகின்ற வரை அவர் முழுமையான மூமினாக மாட்டார் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறியிருக்காங்க. இது புகாரில ஹதீஸில் ரிப்போர்ட் பண்ணியிருக்கு. அதேபோல் திருமறை குரானில் இறைவன் கூறியிருக்கிறான், அல்லாவும் மலக்குமார்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சலவாத் ஓதுவதுண்டு. அப்படி கூறியிருப்பதைப் போல் வேற எந்த அமலையும் இறைவன் எடுத்து சொல்லவில்லை. அந்த அளவுக்கு அதிக எடையும் கூலியும் நிறைந்தது சலவாத். அந்த அதிக எடை நிறைந்த சலவாத்தை நாம் இந்த துனியாவில் ஓதும்போது இந்த துனியாவிலிருந்து கிடைக்கும் நன்மையின் எடை எவ்வளவு அப்படின்னு நமக்கு சொல்லவே முடியாது. அந்த எடையை அளக்கவும் முடியாது. அந்த அளவுக்கு அதிக எடை கொண்டதுதான். எந்த கவலை இருந்தாலும் எந்த வேதனை இருந்தாலும் சலவாத் கொண்டு நமக்கு வெற்றி அடைந்து விடலாம். எல்லாரும் ஆசைப்படுவதுதான் செல்வம் வேண்டும், பணம் வேண்டும் என்று. காரணம், குடும்பத்திற்கு வேண்டி வாழக்கூடிய ஒவ்வொரு மனிதனுக்கும் கண்டிப்பாக பணம் வேண்டும். நல்ல மதிப்போடு இந்த துனியாவில் வாழ வேண்டும் என்றாலே பணம் தேவையான ஒன்றுதான். பணம் இல்லாமல் வாழ்வது ரொம்ப கடினமான விஷயம். இன்னொரு சைடில் அது ரொம்ப வேதனையாக அனுபவிக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பேரில் சலவாத் ஓதி நமக்கு ரிஸ்க்கு, செல்வம், பணம் வருகிறது என்றால், அதுவும் புனிதமாக்கப்பட்ட இந்த ரபியுல் அவ்வல் மாதத்தில் சலவாத் ஓதி நமக்கு ரிஸ்க் வருகிறது என்றால், அதுவும் இந்த ஒரு புனிதமான ரபியுல் அவ்வல் மாதத்தில் இரட்டிப்பான நன்மையை நமக்கு கொண்டு தரும் என்றால் அதை நாம் இழந்துவிடக்கூடாது. நாம் ஒவ்வொருவரும் அதை பயன்படுத்த வேண்டிய முயற்சிகள் தான் செய்ய வேண்டும். அல்லாஹு தாலா நாம் ஒவ்வொருவருக்கும் ஹலாலான செல்வத்தை, ஹலாலான ரிஸ்கை, ஹலாலான சம்பாத்தியத்தை வழங்குவானாக. ஆமீன். நமக்கு நிறைய தேவைகள் உண்டு. அல்லாஹு தாலா நமக்கு ஹலாலான செல்வம் தந்து அருள் புரிவானாக. செல்வம் வருவதற்கும் ரிஸ்க் வருவதற்கும் பணம் வருவதற்கும் இந்த ரபியுல் அவ்வல் மாதம் ஓத வேண்டிய செல்வத்தை கொண்டு தரக்கூடிய ஒரு சலவாத்தை நான் பகிர்ந்து கொள்கிறேன் இன்ஷா அல்லாஹ். இந்த ஒரு சலவாத்தை ஒரு அடியான் இந்த ஒரு மாதத்தில் ஓதினால் சதக்கா செய்யக்கூடிய அளவுக்கு அல்லாஹு தாலா அந்த அடியானுக்கு செல்வம் கொடுப்பான். சதக்கா செய்ய வேண்டும் என்றால் நம்மிடத்தில் நல்ல முறையில் செல்வம் வேண்டும். அந்த சதக்கா கொடுப்பதற்கு இறைவன் நமக்கு செல்வத்தை வழங்குவான். அதற்கு இந்த ஒரு மாதத்தில் நீங்கள் இந்த சலவாத்தை ஓதுங்கள். இனி இந்த சலவாத்தை ஓதுவதால் இரண்டு கூலி நமக்கு கிடைக்கும். நமக்கு சதக்கா செய்வதற்குள்ள செல்வத்தை, வசதியை அல்லாஹு தாலா நமக்கு ஏற்படுத்தி தருவான். கடன் கொண்டு சிரமப்படுகின்ற ஒரு அடியான் முப்பத்தி மூன்று தடவை ஓதினால் அவனுடைய கடன் அடைந்து அவனுக்கு கடன் இல்லாத ஒரு வாழ்க்கை கிடைக்கும் அப்படின்னு தாஜ் உலமா அவங்க நமக்கு ஹதீஸ் வழியாக கற்று தந்திருக்காங்க. அப்போது எவ்வளவு கடன் இருந்தாலும் கடன் உள்ளவர்கள் முப்பத்தி மூன்று தடவை இந்த சலவாத்தை ஓதினால் கடன் அடைந்து சதக்கா கொடுக்கும் அளவுக்கு செல்வம் வரும் என்று. ஒரு நபருக்கு சதக்கா செய்ய ஆசை இருக்கிறது, ஆனால் அதிக கடனோடு, கடன் சுமையோடு அவர் வேதனையோடு இருந்தால் அந்த நபர் இந்த சலவாத்தை தொடர்ந்து ஓதும்போது கடன் அடைந்து சதக்கா செய்ய இறைவன் செல்வத்தை ஏற்படுத்தி கொடுப்பான். இரண்டாவது, ஒரு நபர் தினமும் இந்த ரபியுல் அவ்வல் மாதத்தில் நூறு தடவை இந்த சலவாத்தை ஓதி வரும்போது வசதி, செல்வம் அவனை தேடி வரும். அவன் அறியாமலே, அந்த அடியான் அறியாமலேயே எந்த கஷ்டமும் இல்லாமல் அவனிடத்தில் செல்வம் வந்து தங்கும்.
இனி இந்த சலவாத்தை ஓதக்கூடிய அந்த அடியானுக்கு இறை தூதரின் ஷஃபாத் ஆகிரத்தில் அவனுக்கு கிடைக்கிறது. தினமும் நூறு முறை ஓதும்போது மரண நேரத்தில் நமக்கு நல்ல ஈமானுடன் உள்ள ஒரு மரணத்தை நமக்கு சுவைக்க முடியும். துனியாவுக்கும் நாளை ஆகிரத்துக்கும் உள்ள ஒரு சாவி அதுதான். ஈமான் என்கிற நூரை இறைவன் பாதுகாப்பான். ஈமானோடு உள்ள ஒரு மரணம் நமக்கு கிடைக்கும். எல்லா செலவாத்துக்குமே அதிக சிறப்பு உண்டு. ஆனால் இந்த செலவாத்துக்கு சதக்கா செய்யக்கூடிய அளவுக்கு செல்வமும் வசதியும் நமக்கு நம்மிடத்தில் தேடி வரும். கடன் என்பது உடைந்துவிடும், கடன் அடைந்து கிடைக்கும். ஈமானுடன் உள்ள ஒரு மரணத்தை நமக்கு சுவைக்க முடியும். அதே போல் இந்த சலவாத்தை ஒரு அடியான் ஓதும்போது எனது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்கிறேன் அப்படின்னு மனதில் நெய்யத்து வைத்து இந்த சலவாத்தை நீங்கள் ஓதிக்கொள்ளுங்கள். இனி எந்த ஒரு மூமினும் ரபியுல் அவ்வல் மாதத்தின் பிறை தெரிந்தது அப்படின்னு கேட்டவுடன், அல்லது சோஷியல் மீடியா வழியாக கேட்டாலும் அல்லது நீங்கள் பிறையை பார்த்தாலும் நீங்கள் முதலில் ஓத வேண்டியது அல்லாஹு அக்பர், அல்லாஹும்ம ஹிலஹு அலைனா பில் அம்னி வல் ஈமானி வஸ் சலாமத்தி வல் இஸ்லாமி வ தௌஃபீகி லிமா துஇபு வதரல்லா ரப்புனா வ ரப்புகல்லா. இந்த ஒரு துவாவை ஓதி அந்த மாதத்தில் ரபியுல் அவ்வல் மாதத்தில் உள்ள எல்லா ஹயர்களுக்கும் வேண்டி, எல்லா பரக்கத்துக்கும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் வேண்டி ரப்பிடத்தில் dua செய்யுங்கள். அதன் பிறகு அதிக மகத்துவம் நிறைந்த அந்த சலவாத், அந்த சலவாத்துடைய பேரே சலவாத் சதக்கா. அந்த சலவாத் சதக்கா என்கிற சலவாத்தை நீங்கள் ஓதிக்கொள்ளுங்கள். கடன் சுமை உள்ளவர்கள் முப்பத்தி மூன்று தடவை ஓதி அல்லாஹு தாலாவிடத்தில் dua செய்யுங்கள். அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதீன் அபுதிக்க வரசூலிக்க வசல்லி அலல் மூமினீன வல் மூமினாத் வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத். அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதீன் அபுதிக்க வரசூலிக்க வசல்லி அலல் மூமினீன வல் மூமினாத் வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத். இந்த புனிதமான இந்த ரபியுல் அவ்வல் மாதத்தில் ரபியுல் அவ்வல் ஒன்று முதல் பனிரெண்டு வரை ரபியுல் அவ்வல் பிறை தெரிந்த உடனே அந்த துவாவை சொல்லி இந்த சலவாத்தை முப்பத்தி மூன்று தடவை ஓதுங்கள். அதே போல் ரபியுல் அவ்வல் பனிரெண்டு வரை ஒவ்வொரு நாளும் மகரிப்புடைய தொழுகைக்கு பிறகு முப்பத்தி மூன்று தடவை சலவாத்து சதக்காவை ஓதி அல்லாஹு தாலாவிடத்தில் dua செய்யுங்கள். நீங்கள் அறியாத வழிகளில் நீங்கள் அறியாமலேயே அல்லாஹு தாலா உங்களுக்கு செல்வத்தை வழங்குவான். சதக்கா செய்யக்கூடிய அளவுக்கு உங்களுடைய நிலைமை மாறும் இன்ஷா அல்லாஹ். இந்த ஒரு சலவாத்து துனியாவுக்கும் ஆகிரத்துக்கும் அதிக வெளிச்சத்தை கொண்டு தரக்கூடிய ஒரு சலவாத் ஆகும். அதனால் கடன் கொண்டு சிரமப்படுகின்றவங்க இந்த சலவாத்தை ஓதும் போது அதிக கடன் சுமையினால் பாதிக்கப்பட்டு என்ன செய்வதுனே தெரியாமல் இருக்கக்கூடியவங்க இந்த சலவாத்தை இறுக்கமாக பிடித்து கொள்ளுங்கள். முப்பத்தி மூன்று தடவை இல்லாமல் அதற்கும் அதிகமாக ஓத நீங்கள் தயாரானால் இன்ஷா அல்லாஹ் இதை நீங்கள் அதிகப்படுத்துங்கள். அல்லாஹ் உங்களுக்கு அந்த நன்மையை வாரி வாரி வழங்குவான் இன்ஷா அல்லாஹ். மறுபடியும் சந்திப்போம். இந்த ரபியுல் அவ்வல் மாதத்தில் அதிகமான அமல்களை நாம் செய்வோம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்.